வணக்கம் நண்பர்களே. தாய்மொழியை தெலுங்காக கொண்ட நடிகை ரத்னா முதன் முதலில் தெலுங்கு படத்தில் அறிமுகமானாலும் அவருக்கு நல்ல முகவரி கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தேவர் பிலிம்ஸ் தயாரித்த தொழிலாளி என்கின்ற திரைப்படம்தான். அந்த படத்தில் மக்கள் திலகத்துடன் ரத்னா ஜோடியாக நடித்தபோது அவருக்கு வயது பதினைந்து. தொழிலாளி திரைப்படத்தில் மக்கள் திலகத்திற்கு அவர் இணையாக நடித்ததால் தமிழ் திரை உலகில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டார். மேலும் தொழிலாளி திரைப்படத்திலிருந்து மக்கள் திலகமும் ரத்னாவும் நடித்த ஒரு பாடல் காட்சி.
வருக வருக திருமகளின் முதல் மகளே.
இந்த இடத்தில் மக்கள் திலகத்தை வர்ணிக்கும் வார்த்தைகளோ மிக மிக அழகு.
நீ வாழ்க வாழ்க தலைமகளின் தலைமகனே.
Like, subscribe, comment, share and bell button.